சத்தம் கேட்காது, நீங்க கடைக்கு போட்டு வாங்க. பாய்.
மரக்கறி தான் சமைக்க போறேன். அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவா
அந்த போக கடை வரும். வினசொண்ட சைக்கிளை பாருங்க, டியூஷனால வந்து அப்படியே விட்டுக்கிறாங்க. இங்க என்ன சாப்பிட்ட நீங்கள்?
தோசை,
ம்
சம்பல்.
ம் சாப்பிடலாமாம்மா?
ஓ, நீங்க பஞ்சாவே சாப்பிடலாம் தானே.
முறைக்கு வந்து மழை பெய்யுது அப்படியே பார்த்தீங்க. பின் இதில் ஹாய்
ஹாய்
கயோசனருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா,
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மா எங்கே நிற்கிறோம்? அம்மா
நாங்கள் வளர்ந்துங்கிற வீட்டு பள்ளிக்குள்ள தான் நிற்கலாம். என்ன மாக்கிற அப்படி மழை தண்ணிங்க
கீழே மாதிரி என்னவா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு காலம் 8:30 பார்த்தீங்கன்னா 8:30 மழை பெஞ்சது. நான் நினைக்கிறேன் எத்தனை மணிக்கு அம்மா நின்றுருக்கு மழை பெய்யுது? ஒரு 2 மணி 2:30 3 மணிக்கிட்ட வரும் மழை நிற்கும்.
மழை கூட இருக்கிறேன்னா எனக்கு ரெண்டரை அப்படி வரும். ம்
அப்போ அவ்வளோத்துக்கு வந்து தண்ணி எங்களை விட சும்மாவே வந்து மழை பெய்தாலே சரியான முறைக்கு வந்து தண்ணி அப்படி இருக்க.
ம்
இன்றைய தினம் வந்து நிறைய நேரம் மழை பெய்ததால் ஒரு இடம் வந்து வழுக்கடையில அப்போ இங்கே இப்போ வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதாவது அம்மா எல்லாம் அந்த மழை கால தண்ணி காலையில் நனைஞ்சு போகிறா.
ம் இன்னும் ஒழுங்காக நிறைய தண்ணி நிற்கிது. அது இப்போதைக்கு அந்த ம்
ஓ, அதே நாங்கள் சும்மா நார்மலாக இப்போதைக்கு சும்மா நார்மலாக காட்டுவோம், இதில் நின்று கொண்டு காட்டுவோம். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அந்த மழை பெய்த வீடியோ சும்மா நார்மலாக வந்து அம்மாக்கள் நாங்கள் சமைச்ச வீடியோ அதுவெல்லாம் சும்மா நார்மலாக எடுத்துனாங்க நம்ம.
ம்
அப்போ அந்த வீடியோ தான் இன்றைய தினம் வந்து ஒரு அப்லோட் பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் நார்மலாக வந்து இப்போ நேற்று தினம் தீபாவளி தானே.
ம்
அப்போ மறக்காம வந்து உங்களோட தீபாவளி வந்து எப்படி கொண்டாடுனீங்கன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பார்க்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
இப்போ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் தாங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு மெயின் ஒரு முக்கியமான விஷயம்.
அதைத்தான் நாங்களும் கேட்குறோம். உங்களை நிறைய சப்போர்ட்டு தாங்க.
வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் தந்தீங்கன்னா எங்களுக்குமே ஒரு வகையில் வந்து என்ன ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ உண்மையிலே என்ன சொல்கிறது, இப்போ நார்மலாக என்ன சொல்கிறது காலமாக பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இது ஃபுல்லாக வந்து வந்து தண்ணி தண்ணி அங்கால பார்த்தீங்கன்னா நம்ம எதையும் போய் பார்ப்போம் காட்டுவோம்.
இது ஃபுல்லாகவே தண்ணி தானே.
பார்த்தீங்கன்னா எல்லாம் தென்னை மரம் இதெல்லாம் விழுந்துடாங்க நம்ம.
ம் ஒழுங்காக நிறைய தண்ணி நின்றாலும் கொஞ்சம் மத்திட்டு தானே எல்லாம் மத்தி
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓ நிறைய தண்ணி இருந்தது. தண்ணிக்கு கொஞ்சம் நடக்க கொள்ளைக்க கொஞ்சம் ஓகேயா இருக்கும். ஆனால் பிறகு பிறகு இதில் நடக்க கொள்ளைக்க இதாக இருக்கும், அந்தரமா இருக்கும்.
சேர சேரு சேர் அதுவும் தான் உண்மையிலே எங்கட ஒழுங்கா கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் மக்கி கொஞ்சம் மல்லி போட்டு போடணும்.
சேரா வந்தோன்னே நடக்கலாம் கிடக்குமே. நம்ம மக்கி கொஞ்சம் போடணும். மெயினாக நிறைய தண்ணி இருக்கு.
ஏன்னா சரியான சேறு ஒரு அந்த இடத்துக்கு கூட கால் வச்சு போகலாம கிடக்கு.
ஒரு வாகனங்கள் சும்மா பைக்கில் சும்மா அப்படி இப்படி போகும்.
அது அந்த அந்த வழிதான் செய்ய வேணும்னு தான் யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
ம் கொஞ்சம் எட்டத்தில் வாங்க.
யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். என்ன சொன்னால் அப்படி ஒழுங்கு நிறைய தண்ணியால் கால் வைக்கிறான் கிடக்கு.
இருட்டா இருக்கும். சரி, அப்படி இருக்க நார்மலாக வந்து அதைத்தான் வந்து வீடியோ நம்ம நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முதலே வந்து காலம் எடுத்துட்ட முடியும். இது பின்னரமாக ஒரு பின்னர கையாக வந்து எடுக்கிறோம்.
ம்
காரணம் என்று பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு அப்போ அதனால் வந்து நாங்கள் சும்மா நார்மலாக வந்து எடுக்கிறோம். இதுதான் வந்து வீடியோ. சரி, அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து மற்ற மற்ற கட்டங்களை நீங்கள் பார்க்கலாமே, நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அதாவது கடைகளுக்கு போனது எல்லாம் வந்து படி நீட்டாக பார்க்கலாம். சரி, தொடர்ச்சியாக வந்து அதுக்குள்ள பார்த்துட்டு ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னு சொல்ற காலமையிலேருந்து வந்து நான் காலமையில இரவுலேருந்து மழை பெஞ்சு கொண்டு இருக்கு போல இருக்கு.
வந்து மழை இரவுல இருந்து செய்து கொண்டிருக்கோம்.
என்னம்மா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணிங்க வளமையாக வந்து எங்களை விட கொஞ்சம் மழை பெஞ்சாலே வந்து சரியான முறைக்கு தண்ணி வரும்.
எங்களை வளவுக்குள்ளே
இப்போ கூடமா மழை பெய்யுதானா இப்போ அம்மா அப்பா எங்கே வைப்பீங்க?
நான் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களுக்கு கந்த சட்டி விரதம்.
ஓ
அதுக்காக நான் ஒரு நேரம் ஒன்றும் முடிக்கல, மச்சம் இல்லாமல் வளமையாக சாப்பிட்றேன்னா அதால் இன்றைக்கு நாங்கள் வீடு வாசல் எல்லாம் கழுவி போட்டேன்.
ம் ஓ
இங்கே கிச்சன் எல்லாம் கழுவிட்டேன். அப்போ இன்றைக்கு நான் மரக்கறி தான் சமைக்க போகிறேன்.
சத்தம் கேட்காது, நீங்கள் கடைக்கு போட்டு வாங்க. பாய்.
மரக்கறி தான் சமைக்க போகிறேன். அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக இப்போ இன்றைக்கு போட போகிறேன்.
ஓ
அப்போ நான் இப்போ கடைக்கு போக போகிறேன். இப்போ கடைக்கு போய் நான் என்னென்ன மரக்கறி பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லி பார்ப்போம்.
அதெல்லாம் பார்ப்போம்.
சரி வா.
போட்டாங்க கொண்டு தாங்க, நான் காட்டுவோம் நோம்பல. என்ன அதில் கதவு திறந்தாலே வந்து ஆறு மாதிரி தானே ஓடும். இங்கே வா வீசனா கண்ட வீட்டு பக்கம், அடுத்தது வந்து எங்களோட வீட்டு பக்கம். இந்த அண்ணாண்ட காணின்ற நிலைமையை பாருங்க. வா, ஒரு சமையல் செய்கிறதுக்கு அம்மா செய்கிற படுற பாடப்பதியிலே பக்கத்தில் வந்து ஒரு ஒரு கொஞ்ச தூரம் தான் நடந்து போக கடை வரும். அப்படியே அண்ணாண்ட காணிக்கலாம் வந்து அப்படியே தண்ணி அப்படியே ஆறு மாதிரி அப்படியே போய் கொண்டு இருக்குமா. இங்கே அண்ணாண்ட காணியை பாருங்க. இது யோசிக்கக்கூடாது. ஏன் மதுரையில் இந்த இது என்ன பூக்கள் வந்து விழுந்திருக்குன்னு மேலே வந்து தேங்காய் மரம், அதனால் வந்து எல்லாம் விழுந்து போச்சு. உடஞ்சிச்சு. நம்மளை உங்களுக்கு அங்காலையும் காட்டுறோம். பீசனா கண்ட வீட்டு பக்கம் அவங்க இருக்கான். அங்கே இந்த வாரம் தானே அப்படியே ரொட்டா வந்து இதுக்குள்ளாம இருப்பார். எங்கட வீட்டு தானே எங்கட வாசலுக்குள்ள இந்த பீசன் வீட்டையும் வந்து சரியான முறைக்கு வந்து தண்ணி இறங்கி வரும். வினேஷோட சைக்கிளை பாருங்க, டியூஷனால வந்து அப்படியே விட்டுக்கிறாங்க. இங்கே சித்தி விட்டையும் பாருங்க தண்ணி இல்லை. இங்கே ஓகே, நாங்கள் அம்மா வந்தோன்னாக்கா பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அம்மாட்ட வந்து நாங்கள் அந்த இடத்துல அம்மம்மா என்ன செய்கிறீங்க? ஆ வருத்தமோ காய்ச்சலுங்கம்மா? அப்போ சும்மா இருக்கிறீங்களா? ஆ ஆ ஓகே. வந்த இடத்துல இப்போ அம்மா வந்து கடைக்கு போயிட்டு அப்படியே விருசனாக்கிட்ட போயிட்டு அந்த அந்த சைட் டைம் எல்லாம் காட்டி கொண்டு வந்தேன். நான் வந்த இடத்துல இப்போ அப்படி வந்து இருந்துட்டேன். அதாவது சரியான முறைக்கு வந்து மழை பெய்யுது. அப்படியே பார்த்தீங்க பின் இதில் காட்டுறேன் இங்கே வேறு அவ்வளோதுக்கு வந்து மழை இங்கே வேறுவா வெளியில் வந்து கோயிலாம் கிடக்கு. இங்கே நித்யா கூட வந்து கொஞ்சம் அம்மா வந்து நித்ரா கொண்டு. அம்மா சாப்பிட்டீங்களா இப்போ? அம்மா காட்டு என்ன சாப்பிட்ட நீங்கள்?
தோசை,
ம்
சம்பல், கறி தக்காளி.
ம் அம்மம்மா இதான் பிடிச்சிருக்கு எனக்கு தெரியுமோ, தாடி. சரி ஓகே, நாங்களும் இப்போ வீட்டை வந்து போகத்தானே வேணும். நாங்களும் சமைக்கிறோம் அம்மம்மா. அடே விரதம் தானே? என்ன விரதம் சொல்லுங்க பாப்போம்.
ம். கண்ட கண்ட.
கந்த சட்டிக்காண்டி வந்து அம்மா அனிதாக்கெல்லாம் விரதம். அப்போ அதுக்காண்டி வந்து மரக்கறி தான். இப்போ நான் வெயிட் பண்ணி கொண்டு இங்கே பார்த்தீங்கன்னா விருசன் வந்து நிற்கிறார் வெறுமையிலோட. சரி ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து வீட்டை போய் அம்மா அந்த கடையால் வந்திருப்பா. நான் இப்போ மரக்கறிகள் வட்டி கொடுக்கணும், போட்டு வரோம். என்ன பாய் ஆட்டி விடுங்க இருக்கா.
ம். பாய் கட்டுமந்திரியாவோ போகிறேன்.
கட்டுமரம் தானோ போட் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறார் அப்பா, அதெல்லாம் போகிறேன்.
போ.
ம் சரி சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இங்கால வந்து அம்மா எல்லாம் மரக்கறியெல்லாம் பட்டி கொண்டு அப்போ பார்த்தீங்கன்னா சித்தி வந்து கடைக்கு போனபடியாக லேட்டாக போயிட்டு நான் வேறு.
இது பாருங்க, நான் இவ்வளோ நேரம் போயிட்டு பின்ன நான் மரக்கறியெல்லாம் வெட்டி கொண்டு போனேன். இங்க பாருங்க, வெங்காயம் இது.
ஓ இது வந்து அப்பா வட்டி தந்தார் உங்களுக்கு.
ஓ, இதை யார் வெட்டி தந்தது? இது வெண்டிக்காய் வேணி நான் வெள்ளைக்கறிக்கு.
ம் ம்
இது பச்சை மிளகாய் பொரிக்கிறதுக்கு வச்சுக்கிறது.
ம் சரியா.
இது கறி மிளகாயும் பூசணிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு, இது வெள்ளைக்கறி, இது வர வர பருப்பு பூசணிக்காய் இங்கே இருக்கு.
ம் ம் ஆ ம் சரியா. இது பருப்பு அவிச்சு கொண்டு இருக்கிறீங்களா?
அவங்க நான் நிப்பாட்டி போட்டேன், காட்டுறபடியாக நிப்பாட்டிட்டேன்.
ஆ ஆ யாருக்கம்மா பிளேன் டீ?
உங்களுக்கு பிள்ளைண்டி ஆத்தி வச்சு ஆறையே போட்டுது, ஆறையே போட்டுது.
ஆறையே போயிட்டு என்ன கடவுளே, என்ன செய்யலாமா?
சூடு காட்டுதல்ல மையுங்க.
சூடாட்டி தான் போகணும். அப்போ அதை குடிச்சு போட்டு.
சரி, இப்போ நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் கொஞ்சம் உப்பையும் போட்டு நாங்கள் இது காய்ச்சறதை பார்ப்போம்.
ஆ ஆ ஆ
நாங்கள் இவ்வளோ காட்டையில் தானே சமைக்கிறத, நாங்கள் வண்டிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறதை வந்து வதக்கிறத காட்டுவோம்.
ம் ம் சரியா வெட்டுங்க.
இப்போ மரக்கறியை நான் வெட்டுதான் என்ன வெட்டி நான் அப்புறம் பார்ப்போம் என்ன.
ம் சரியாம்மா, என்ன செய்ய போறீர்கள்?
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறது எப்படி பார்ப்போம்.
ரெண்டு
வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறது எப்படின்னு பார்ப்போமா?
எல்லாம் முழுசாக வந்து காட்ட இல்லாது நாங்கள் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக காட்டி போட்டு கடைசியில் வந்து மலைக்கு கொஞ்சம் நனைஞ்சு போட்டு வீடியோ வந்து நாங்கள் முடிப்போம்.
சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுவோம்.
என்னம்மா இப்போ வந்து சமையல்லாம் செய்ய போகிறோம். அதாவது வந்து வெண்டிக்காய் குழம்பு வந்து செய்ய போகிறோம்.
வெண்டிக்காய் வெட்டி வச்சிருக்கிறோம். இது வெள்ளைக்கறி தான்.
சாப்பிட்லாமாம்மா?
ஓ, வெண்டிக்காய் பச்சையாகவே சாப்பிடலாம் தானே.
சரியா?
ஆ சொன்னோன்னே இயற்கையாக சாப்பிடலாம்.
இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கு போல என்ன கதவெல்லாம் அன்றைக்கு வந்து கிச்சன் எல்லாம் வந்து கழுவினது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு கந்த சஷ்டி விரதம் அம்மாக்கள் வந்து விரதம் வேணாமா நீங்கள் மட்டுமே
ம். நான் தங்கச்சி.
அடுத்த வந்து விரதம். அதனால் வந்து எல்லாம் எல்லாம் கழுவியாச்சு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா விரதம் அது கொஞ்சம் புல்லா விரதம் சொல்லிவிட வேணாமா.
ம். நான் பிடிச்சேன், அவ்வளோ நேரம் பிடிச்சேன். நான் சோறு பிடிச்சேன், நான் எல்லாம் பிடிச்சேன்.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் சமையல் வீடியோ காட்டப்போம். ஃபுல்லாக வந்து காட்டையில அது இப்போ எடுத்து போட்டு அப்புறம் நாங்கள் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியிடத்தை எங்களுக்கு காட்டுவோமே நம்ம நார்மலாக என்ன.
இது நாங்கள் வரைய வரப்போம் முன்னுக்கு எண்ணெயை மாறி விட்டுட்டேன்.
ஆ ம் என்ன
இதை வறுக்க வேணும். நாங்கள் வரைய வறுப்போமா? ஏன்னா வண்டிக்காய்க்குல சட்டிக்கு தண்ணியை ஊற்றி போட்டோம், அந்த இதை ஊற்றி போட்டோம் எண்ணெயை.
இல்லையா
ம். இப்போ நாங்கள் இப்போ இதை வறுப்போம்.
என்ன செய்யறீங்க?
வரோம் வரையோ பெருஞ்சீரகம் கருவேப்பமில்ல.
வரையோ வாழைப்பத்தி நம்ம
ம். வாழைப்பத்தி சட்டி வைப்போம்.
இது வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து சீவி கொத்து கொத்தாங்க. அதான் வந்து வாழைக்காய் வாழை பத்தியை வந்து இப்படி சீவிக்கிறாரா. சோர்க்காரருக்கு வந்து நல்ல நல்லபடியாக அம்மா வந்து வச்சுக்கிறான்.
நல்லது. இப்படி நாங்கள் மிளகறிக்கு இது மற்றவங்களோடும் போட இல்லாமல் இல்லாட்டி முட்டை இல்லாத போட்டு செய்யலாம். இது நாங்கள் சும்மா வறுக்கத்தான் போகிறோம் இப்போ.
மற்ற வந்து நீங்களுமே மறக்காமல் சொல்லுங்க உங்களோட நேற்று தீபாவளி எப்படி போனாதுன்னு அம்மா எங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
எங்களுக்கு சும்மா நார்மலாக வந்து நாங்கள் செய்த நாங்கள் என்ன சொல்கிறது வழமை போல் எப்படி எங்களை வாழ்க்கை போகுதோ அதே மாதிரி கொஞ்சம் உடுப்பு கொஞ்சம் எடுத்துட்டு சும்மா கோயிலுக்கு போனதும்
என்ன நடக்கிறோமோ அதில் வந்து அந்த நல்லா நல்லா போயிட்டுது. ஒன்றும் அந்த இதுவரை ஒன்றும் இல்லாமல் இல்லைண்ணா சண்டை சச்சரவு பெருசாக இல்லை.
கொஞ்சம் ஓகே.
எல்லா இடம் பெருசாக சண்டை சச்சரவு ஒன்றும் இல்லை. சில இடங்கள்ல அப்படி நடக்கிறது ஒன்றும் பெருசாக நான் அறிய இல்லை.
சிலது தீபாவளி நேரத்தில் ஆக்சிடென்ட் வந்து இப்போ ஆக்சிடென்ட், ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் குறைவு போடுது.
ம். அப்படி நடக்குது.
ஆமாம்
ம்.
சரி வாழைப்பத்தியை போட போகுது.
நாங்கள் மரம் கட்டம் போடுறோமா?
சரி ஓகே, இப்போ நாங்கள் வாழைப்பத்தி வந்து போட போகிறோமா?
சரி, வாழைப்பத்தி போட போகிறோம். மேலே வாழைப்பத்தியில் சம்பல் வைக்கலாம் பச்சையை.
சீயா
ஓ, நான் ஒரு நாளைக்கு வச்சு பார்ப்போம், சமைக்க பார்ப்போமா? இப்போ நாங்கள் இந்த வறுப்போம்.
இல்லை நான் அதை செய்கிறேன்.
சுடு சுடு கரண்டியில் வச்சு சுடு.
கரண்டியே வைக்கிறீங்களா ஒரு முறையா?
ஆ, சுடு.
இங்கே
தேவையான அளவுக்கு போடுவோமா? சரி. சைட்டாக எல்லாம் அப்புறம் ஒதுக்கி விடுங்க சைட்டாக. வீடியோ எடுக்க உத்தியோகமாக நாங்கள் இருந்தால் சமையலையும் கற்றுக்கொண்டு பழக போகிறேன்.
சமையலும் வந்து பழக போகிறோம் நான்.
ஆ சரி விடுங்க, இது சட்டி வர போகுது. சரி மூடுவோம்.
சரி, மூடிட்டு நாங்கள் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சமைச்சோன்னா பார்ப்போம்.
மூடிட்டு பார்ப்போம்.
இல்லை என்ன மாதிரியம்மா?
இல்லை நாங்கள் வரைய காட்டுவோம். வரைய வெண்டிக்காய்ங்க மற்றதை காட்டி காட்டு காட்ட தேவையில்லையா?
சரி, ஓகே.
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வெண்டிக்காயை போடுவோம். என்ன சட்டி
அது வந்து மற்ற அடுப்புக்கு மாற்றிட்டா பாருங்க, கொஞ்சம் பிறகு அடுப்புக்கு வந்து மாற்றியாச்சு நம்ம.
அடுப்பு மாற்றியாச்சு. நான் அப்புறம் அதை செய்ய முடிவு என்ன வேண்டியது நான் காட்டுறேன். இப்போ நாங்கள் வெண்டிக்காயை முதல்ல உண்மையில பொறுத்து எடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வெண்டிக்காயில் வந்து ஒரு உழுவுழுப்பு தன்மை இருக்குது. அப்போ நாங்கள் சட்டி நல்லா காய விட்டுட்டு நல்லா வறுத்துட்டு பேருந்து தண்ணி கொண்டு வந்து தான் போடுவோம். இப்போ நாங்கள் வெண்டிக்காயை போடுவோம்.
ஃபுல்லாக செய்கிற மாதிரிலாம் காட்டுறது. ஆனால் மழை டைம் வந்து கதைக்க வேறாங்க வேணுமா வாயெல்லாம் அப்படி நடங்குது.
ஒன்று உங்களுக்கு
வெந்துக்காய் வந்து அவிய வைக்கிறா அம்மா. அவிய வைக்கிறீங்களா அம்மா?
அவிய வைக்கல வெண்டிக்காய் இது காய வச்சு அந்த வீணித்தன்மை எடுக்கணும் அல்லோ.
ஆ
அப்போ அது கொஞ்சம் இதண்ணி கொண்டு போயிட்டு நாங்கள் வெங்காயம் மிளகாய் போடுவோமா?
சரி, ஓகே.
எண்ணெய் விடுவோமா? இங்கே பாருங்க, எண்ணெய் விட்டுட்டு தான் நான் வெங்காயம் மிளகா போட போகிறேன்.
பொரிக்கிறீங்களா?
ஓ எல்லாம் வதக்கினா தான் வெள்ளை கறிக்கு எடுக்கலாம். இப்போ நாங்கள் எண்ணெய் விட்டுட்டோம்.
ஐயா அம்மா சோறுலாம் வச்சுட்டா ஐயா
சோறு பருப்பு.
புத்தரிசி அன்னைக்கு.
ஓ
அச்சோ, அடியா கணக்கான.
ம் மூடி விடுவோமா?
சரி, இதை பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடுவோம்,
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் போட்டுட்டு, அதாவது என்னன்றது எல்லாம் போட்டுட்டு கடைசியில் வந்து சாப்பிட பார்ப்போம் நம்ம.
கருவேப்பிலை ஆமாம்.
இப்போ கறியாக காய்ச்சினோன்னு
சரி நாங்கள்
என்னம்மா சொல்லுங்க.
சரி இனி நாங்கள் பால் போடுறத அப்புறம் பார்ப்போம்.
அப்புறம் அதெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்ச பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோலாம் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
முடிக்க.
அதாவது சரியான முறைக்கு வந்து மலைகளுக்கு வந்து நாங்கள் நின்று அம்மம்மாவோடையெல்லாம் போய் எல்லாம் கதைச்சி அதெல்லாம் வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்துனாங்க. மறக்காம வந்து இந்த வீடியோவுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து டெய்லி வந்து நாங்கள் போடுற வீடியோவுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கண்டிப்பான முறையில் தேவை. அப்போ உங்கள் மூலமாக தான் நாங்கள் செய்யலாம், ஏதாவது எங்களோட இதை வந்து பூர்த்தி செய்யலாமே நம்ம.
அதான் உங்களால் இருக்குது, எங்களுக்கு இருக்குது.
அதாவது நீங்கள் செய்கிற ஆதரவு தான் எங்களுக்கே வந்து மெயின் ஒரு சப்போர்ட். அதாவது ஒன்றுமே வந்து உங்களை வந்து நாங்கள் கேட்கல, எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க நம்ம, அதுதான் இருந்தாலே காணும்.
சப்போர்ட் தந்தாலே காணும். அதுதான்.
சரி, அந்த வகையில் வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் மாறுறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.